Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த முழுமையான தேவனுடைய வார்த்தை கேளுங்கள், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, நீதிமானையோ அல்லது கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்து போனாலும் அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாது, மாறாது. தேவ பிள்ளைகளே, ஏன் அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாதுன்னா, நீங்கள் அவரை நம்பி இருக்கிறீங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்களை நம்பி மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்களோ கர்த்தரை நம்பி இருக்கிறீங்க. கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டுடைய கிருபை சூழ்ந்து இருக்கும். கேயாஸ் என்கிற ஒரு தேவ மனிதனுடைய வேலைக்காரன், அவனை சீரிய இராணுவம் சுற்றி கொண்டது. அப்பொழுது அவன், ஐயோ நாங்கள் அதமானோம் என்று சொல்லுகிறான். ஆனால் தேவ மனிதனாக எலிசா அவனுடைய கண்களை திறந்தருளும் என்று ஜெபித்த பொழுது கர்த்தர் அவன் மனக்கண்ணை திறந்தார். அப்பொழுது இவர்களை சுற்றி அக்கினிமயமான தூதர்கள் நிறைந்த இராணுவம் இருக்கிறதை பார்த்தான். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய மனக்கண்ணில் நீங்கள் ஆண்டுடைய கிருபை உங்களை சூழ்ந்து இருக்கிறத பார்க்கணும். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானவான்கள் தேவனுடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள். சங்கீதத்திலையும் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம், ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள். தேவனுடைய கிருபையை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். அந்த கிருபை உங்களை சுற்றி இருக்குது, அந்த கிருபை உங்களை பாதுகாத்துட்ருக்குது என்பதை உணரணும். அவருடைய கிருபை சாதாரணமானது அல்ல, விலையேற பெற்றது. அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரணமானதல்ல. அவருடைய கிருபை பெரிது. இந்த உலகத்திலேயே நீங்கள் இழந்து போகக்கூடாத ஒரு காரியம் எது என்று சொன்னால் தேவனுடைய கிருபை. அந்த கிருபையை நீங்கள் இழந்து போகவே கூடாது. தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்து இருக்கிறது. ஆம், விலையேறப்பெற்ற கிருபை, மாறாத கிருபை உங்கள் மேலே வைத்திருக்கிறார். அந்த கிருபை நீங்கள் என்ன செய்யணும்னா பாதுகாத்து கொள்ள விரும்பணும். ஒரு பெரிய பணக்காரர், அது ஒரு செல்வந்தர், அல்லது ஒரு பிரபலமான மனிதர் உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் மேலே பிரியமாக இருந்து உங்களோடு பேசினார்னா நீங்கள் எப்படி அவருக்கு பிரியமாக பிரியமானவைகளையெல்லாம் செய்து அவர்களோடு மகிழ்ச்சியாய் ஐக்கியமாக இருப்பீர்களோ, அதுபோல் அதை காட்டில் மேலாய் வானத்தை பூமியும் தே படைத்த தேவன் உங்கள் மேலே கிருபையாக இருக்கிறதுனால நீங்கள் அவரோடு இணைந்து இருக்கணும், ஐக்கியமாக இருக்கணும். அவருடைய கிருபை கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது அவருடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று தாவீது சொல்லுகிறார். ஆம், இந்த உலகத்தில் எத்தனையோ விதத்தில் சத்துருக்கள் எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி திரிகிற பிசாசு நம்மளை குழியில், பாதாளத்தில், கண்ணியில், பல பிரச்சனைகளில் அகப்பட்டு கொள்ள வகை தேடுகிறான். ஆனால் எந்த காரியத்திலும் அகப்பட்டு கொள்ளாதபடி அவருடைய கரத்தினால் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து அவர் நம்மை வழி நடத்துகிறாரே. ஏன்? அவருடைய கிருபை நம்ம மேலே இருப்பதினால. நீங்கள் கீழே விழுந்து விடக்கூடாது, நீங்கள் வெக்கப்பட்டு போகக்கூடாது, நீங்கள் அவமானப்படக்கூடாது என்பதில் அவர் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறார். எனவே ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய கிருபையை நீங்கள் சாதாரணமாக எண்ணக்கூடாது. அதனால தான் வேதம் சொல்கிறது, ஞானவான்கள் என் மேலே ஆண்டவருடைய கிருபை இருக்குது, என் மேலே ஆண்டவருடைய இரக்கம் இருக்குது, என் மேலே ஆண்டவருடைய அன்பு இருக்குது, என் மேலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்குதுன்னு யார் யோசிப்பா தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகள். அவங்க தான் ஞானவான்கள். அதனால தான் ஞானவான்கள் தேவனுடைய கிருபையை என்ன செய்வாங்க? உணர்ந்து கொள்வார்கள். தேவனுடைய கிருபையை சாதாரணமாக எண்ணக்கூடாது. சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் விதமாய் சொல்லுகிறது, நாங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி காலைதோறும் உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாகும். அப்போது அந்த கிருபையில் நம்ம இன்னும் வளரணும். கிருபை என்பது அனுதினமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தேவ சமூகத்தில். வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானுடைய கண்களை நோக்கி இருக்குமா போல, வேலைக்காரியுடைய கண்கள் எஜமாட்டுடைய கண்களை நோக்கி இருக்குமா போல ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து அப்படி சமூகத்தில் தனித்தோ குடும்பத்தோடோ முழங்காற்படியிட்டு அவரை நோக்கி பார்த்து அப்பா பிதாவே என்று நோக்கி இந்த நாளுக்குரிய கிருபைகளை கொடுத்து என்னையும் என் குடும்பத்தையும் என் சபையாரையும் நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய இருதயமுள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி கிருபையை பெற்றுக்கொள்ளணும். யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து அப்படி கிருபையை பெற்றுக்கொள்கிறீர்களோ அந்த கிருபை முடிவு பரியந்தம் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஜெயமுள்ள ஓட்டத்தை ஓட அவர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார்.
நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. அவர் நம்மேல் வைத்த கிருபையினால தான் நாம் இந்த பூமியில் நிலைத்து நிற்க முடியும், சத்துருவை தோற்கடிக்க முடியும் அல்லது சத்துருவை ஜெயிக்க முடியும். நாம் வெற்றியுள்ள ஒரு ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓட முடியும் என்பதை மறந்து விடாதுங்க. நம்ம சுய பலத்தினாலோ, நம்முடைய மாமிச பலத்தினாலோ, நம்முடைய ஞானத்தினாலோ, நம்முடைய அறிவினாலோ, நம்முடைய புத்தியினாலோ ஒரு நாளும் சத்துருவை நாம் மேற்கொள்ள முடியாது. அவர் கொடுக்கிற கிருபை, அந்த கிருபையை காலைதோறும் அவருடைய சமூகத்தில் முழங்காற்படியிட்டு நாம் அவரை நோக்கி பார்த்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அப்படித்தான் அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டால் தான் ஆபத்து நேரத்தில், நாசமோசங்கள் நேரிடுகிற நேரத்தில் அந்த கிருபை நம்மை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமந்து செல்லும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்போஸ்தலர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லு. தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருங்க. ஏதோ கொஞ்ச காலம், இன்றைக்கு இல்லை, இந்த மாதத்துக்கு அல்லது இந்த வருஷத்துக்கு இல்லை, ஆபத்து நேரத்துக்கு இல்லை, சாகிற வரைக்கும், மரணம் நமக்கு வருகிற வரைக்கும் தேவனுடைய கிருபையிலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அப்போஸ்தலர் சொல்லுகிறார் சபையாருக்கு, அவருடைய கிருபையிலே நிலைத்து நிற்கும்படி புத்தி சொல்லு. தேவனுடைய கிருபையிலே நிலைத்து நிற்கணும். அவருடைய கிருபை இல்லாமல் நிலைத்து நிற்க முடியாது. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம நிலைத்து நிற்கவே முடியாது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய கிருபையிலே நிலைத்து நிற்க புத்தி சொல்லு. நீங்களும் நானும் தேவனுடைய கிருபையிலே நிலைத்து நிற்கிறவர்களாக இருக்கணும். காலைதோறும் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். எபிரேயர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு கசப்பான வேர் முளைக்காதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லாத கசப்பான வேர் முளைத்தால் தேவனுடைய கிருபையை நாம் இழந்து விடுவோம். ஆம் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, கசப்பான வேர் என்று சொன்னால் தேவனுடைய கிருபையை விட்டு உலகத்தின் பின்னே போவது. சிம்சோனுடைய வாழ்க்கையில் கசப்பான வேர் தோன்றின பொழுது தேவ கிருபையை அவன் இழந்து போனான்.
சவுலுடைய வாழ்க்கையில கசப்பான வேர் தோன்றின பொழுது தேவ கிருபை இழந்து போனான். யூதாஸ் காரியோத்துடைய வாழ்க்கையிலே கசப்பான வேர் முளைத்த பொழுது தேவனுடைய கிருபை இழந்து போனான். உங்கள் வாழ்க்கையில் கசப்பான வேர் முளைக்காதபடி, அதாவது கண் போன போக்கிலே மனம் போன போக்கிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தில் நீங்கள் நடப்பீர்களானால் அதுதான் கசப்பான வேர். அந்த கசப்பான வேர் என்ன செய்யும்? தேவனுடைய கிருபையை இழந்து போக பண்ணும். ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவனை விட்டு பிரிக்கிற இந்த கசப்பான வேர், தேவனுக்கு பிரியமில்லாத ஏதாவது ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் முளைத்தால் அதை இப்பொழுதே கிள்ளி போடுங்க. கசப்பான வேர் முளைக்காதபடி உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பாதுகாத்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, அதே எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது, பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்து கிருபையை பற்றி கொண்டு இருக்க கடவோம். கிருபையை பற்றி கொண்டு இருக்கணுமா? விட்டுறவே கூடாது, உறுதியாக பிடிச்சுக்கணும். உங்களது கிருபையை என்னை விட்டு விலக்கி விடாதையும். தேவனுக்கு பயத்தோடும் பக்தியோடும் ஆராதனை செய்து அவருடைய கிருபையை பற்றி பிடித்து கொள்ளணுமா? ஏனோ தானோ என்று அல்ல, அவருக்கு பிரியமான அவருக்கு உகந்த பிள்ளைகளாக, செம்மையான நீதியின் பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் நடந்து கொண்டு அவருடைய கிருபையை உறுதியாக பற்றி கொள்ளணும் நம்முடைய வாழ்க்கையில். அப்படி உறுதியாக அவருடைய கிருபையை பற்றி கொண்ட பிள்ளைகளாக இருப்பீங்கன்னா, நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் எவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள் வந்தாலும் உங்கள் ஆவிக்குரிய ஓட்டம் மிகவும் ஜெயமுள்ளதாக இருக்கும். நிச்சயம் உங்கள் ஆவிக்குரிய ஓட்டம் தோல்வியால் ஜெயமாய் முடியும். உங்கள் ஓட்டத்தை ஜெயமாய் முடிய பண்ணுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேலைக்காய் கர்த்தரை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கிருபையை கிருபையை உறுதியாய் பற்றி கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வெற்றியுள்ள ஓட்டத்தை ஓட கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வீராக. உங்கள் பாதத்தில் தாழ்த்துகிறோம், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயம் இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவாராக. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.